ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டேங்க. நம்ம இன்றைக்கி சண்டே வந்து வீட்டில் நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. அன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் வச்சோம். அது கருவாடு வீட்டில் இருந்துச்சு, அது அன்றைக்கி குழம்பு வச்சாச்சு. சரி ஈவினிங் ஆயிடுச்சு, குழந்தைங்க வந்து ஏதோ சாப்பிட்றது ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டாங்க. சரி வடைப்பருப்பு இருந்துச்சு, நம்ம இன்றைக்கி வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை இருக்குது. இந்த கொத்தமல்லி தழை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கொத்தமல்லி தழைங்க. நம்ம விதை போட்டு இந்த செடி வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம இந்த கொத்தமல்லி தழை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வடை செய்ய போகிறோம். ஏற்கனவே ஒரு டைம் ரசத்துக்கு போட்டிருந்தேங்க, சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லா பொரிக்கும் போதே நல்லா வாசனை செம்மையாக இருக்குங்க. ஆ சூப்பர் நாட்டு கொத்தமல்லி தழைங்க, ரொம்ப வாசம் சூப்பராக இருக்குது. மருந்து எதுவுமே அடிக்கலைங்க, இந்த விதை மட்டும் போட்டு விட்டோம், செடி அப்படியே வந்துருச்சு. எங்கள் வீட்டு நாய்க்குட்டி அழகி பார்த்தீங்கன்னா இந்த செடி மேலே ஏறி ஏறி இந்த செடி எல்லாமே வளைச்சி விட்டுருச்சுங்க. பாருங்கள், சைடில் எல்லாமே வந்து வந்து வளைச்சி விட்டுருச்சு. கம்மனே இருக்க மாட்டான், ராவடி பண்ணுவான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அருகம்புல்லெல்லாம் இருந்துச்சு. இது அந்த அந்த அருகம்புல்லை எடுத்துட்டோம்னா அந்த செடி சேர்ந்து வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த அருகம்புல் எடுக்காமையே வச்சுருக்காங்க.
கோரப்புல்.
அருகம்புல் மாதிரியே இருக்குது, கோரப்புல். நல்லா பொரிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குல்ல.
ம்
வடைக்கு நல்லா கொத்தமல்லி தழை நிறைய போட்டால் நல்லா வாசனையாக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, கொத்தமல்லி தழையில் அப்படியே மேலே வெள்ளை கலரில் பூவெல்லாம் விட்டுருக்குது. இங்கே பாருங்க, நாட்டு கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு ஒரு ப பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அந்த ரேட்டுக்கு இல்லாமல் கொத்தமல்லி தழை கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி விதை வாங்கி நம்ம வீட்டிலேயே போடலாங்க. வீட்டில் ஒரு சின்ன தொட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அதையே விதையெல்லாம் போட்டு விட்டு போடலாம், அப்போயே அந்த செடி வந்துடும். இங்கே பாருங்க, தலை பறிச்சு தலை இல்லை மண்ணோட மண்ணாக சேர்ந்து இங்கே வந்துச்சு. செடி இது என்ன வளைஞ்சிருச்சாட்டிருக்குது.
அதுதான் உங்கள் அழகி பண்ண வேலை நீங்கள்.
அழகில்லப்பா, பைரவி.
நாங்கள் அழகின்னு தான் கூப்பிட்றது.
ம். அப்பா, இந்த மேலோட பூ பேர் என்னப்பா?
ம்
இந்தா இங்கே பாருங்களேன்.
மல்லிகைப்பூ தான்டா.
இதே கொத்தமல்லி தழை பூவு
ம் ம்.
அது மேலே தான் கொத்தமல்லி வரும்.
விதை வருமா?
ம்
பொறுக்கி பொறுக்கி பொறுக்கவே இப்படி வாசம் ஆ செமையாக இருக்குது.
இதுதான் எங்கள் அழகி. அந்த கொத்தமல்லி தலையை பண்ணி வச்ச வேலை இதுதான். சி புதினாவா ஏதோ ஒன்று.
கொத்தமல்லி கொத்தமல்லி நாட்டு கொத்தமல்லி.
ஏறா நாட்டு கொத்தமல்லி பண்ணிட்டேன்.
ம்
ம் முடிச்சுக்கிட்டே காட்டு முஞ்ச வர்றான் வர்றான் பையன். ம்.
டேய் போ, அங்கே வீட்டுக்கு போ.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இந்த பாக்ஸ் நிறைய இந்த ப ஃபுல்லாக வந்து கொத்தமல்லி தழை பொரிச்சாச்சுங்க. ரொம்ப வாசனையாக ரொம்ப மணமாக ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது நாட்டு கொத்தமல்லி தழைங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.